வறுவல் இருக்குது, வறுவல் ரெண்டு.
நம்ம கடையில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சிக்கன் போண்டா 65 இருக்குது, சிக்கன் லாலிபாப் இருக்குது, சிக்கன் ஃப்ரை இருக்குது, போன் ஃப்ரை, லிவர் ஃப்ரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷில் ஃப்ரை இருக்குது, ப்ளஸ் பஜ்ஜி இருக்குது. இதுக்கு போண்டா மைனஸ் எல்லாமே மைனஸ் கொடுக்குறோம் நம்ம. போண்டா, சமோசா எல்லாமே சிக்கன் தான் ஃபுல்லாக, அதுக்கு எல்லாமே மைனஸ்.
கடையில் வந்து சமோசா வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறதா கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம் பிரதர்.
எப்படி அது என்ன என்ன பண்ணுறீங்க சமோசாவில்? சிக்கன் சமோசாவா?
அது ஆமாம், சிக்கன் சமோசா. அது வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா வந்து எல்லா இடத்துலையுமே வெறும் அந்த பிளைனாக வரும் இல்லைங்களா, அது மட்டும்தான் மைதா இதெல்லாம் ஆட் பண்ணி அது போகிறது.
ஆ,
நம்மள்ட்ட வந்து ப்ளஸ் வந்து பிரெட் கம்ஸ்லாம் போட்டு இது ப்ரெட்டை வந்து தெரியுது இல்லைங்களா, அது ப்ளஸ் வந்து அதில் வந்து ரவை இருக்கும். இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி போட்டு அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம கடைன்றது கொஞ்சம் தனியாக தெரியும்.
இது அதான் பார்த்தேன். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தவா ஃபிஷ் ஃப்ரைலாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக பண்ணிட்டு இருக்கீங்க. வேற என்னென்ன ஐட்டம்லாம் பண்ணுறீங்க? மக்ரோனிலாம் வேறு இருக்கு பாருங்க.
ஆமாம், மக்ரோனி இருக்குது, நூடுல்ஸ் இருக்குது, ரைஸ் இருக்குது.
ஆ ஆ,
இது எல்லாமே வந்து ஜஸ்ட் 60ல் தான் கொடுக்குறோம். ஃப்ரைட் ரைஸ் ஆமாம் 60 ரூபா ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ்.
60 ரூபா. ஓகே, திருப்தியாக கொடுக்குறீங்க.
ஆமாம், குவான்டிட்டியும் வந்து ரொம்ப இப்போ 60 ரூபால நம்ம கொடுக்குறோம் அப்படின்றதுனால கம்மியாக இருக்காது.
ஓகே ஓகே. ஆ,
அதுக்கு நார்மலாக ஒரு ஆள் கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
சாப்பிட்ற மாதிரி.
ரொம்ப கம்மியாக இப்போ சில இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு 40ல் கூட கொடுக்குறாங்க Pondicherry. ஆனால் வந்து ரவுண்ட் இவ்வளோ தான் இருக்கும். அது வந்து ஒரு ஆள் நம்ம திருப்தியாக சாப்பிட முடியாது. நம்மள்ட்ட ஒரு ஆள் கரெக்டாக நீங்கள் சாப்பிட்லாம், திருப்தியாக இருக்கும் சாப்பிட்றது.
ஆ,
60 தான். ஆனால்
ஓகே ஓகே. மீன்லாம் இப்போ வச்சிருக்கீங்களா?
ஆமாம்,
இப்போ என்னென்ன மீன் எவ்வளோ ரேட்டில் ஸ்டார்ட் ஆகுது சார்?
நம்மளுக்கு வந்து அந்த பஜ்ஜி பார்த்தீங்கன்னா 10 ரூபா மோஸ்ட்லி அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா.
ஆ, மீன் பஜ்ஜி.
ஆமாம், மீன் பஜ்ஜி ஒன்று சிங்கிள் பீஸ் 10 ரூபா வரும், இல்லைனா 3 பீஸ் 20 ரூபா அப்படி வரும்.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரையில் பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இது வந்து இது எல்லாமே இது 3 பீஸ் 50 ரூபா, 2 பீஸ் 50 ரூபா இப்படி வரும்.
ஆ, ஓகே.
இது ஒரு பீஸ் 30 தான். நானே வெளியில் வாங்கியிருக்கேன்.
ஆ
ஒரு பீஸ் வந்து 60லேருந்து 70 கிட்ட போடுறாங்க இந்த மாதிரி சைஸு.
ஆ
அது நம்ம அப்படிலாம் இருக்கக்கூடாது, நம்ம வந்து சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக கொடுக்கணும் அப்படின்றது.
ஆ,
நம்ம நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மசாலா டேஸ்ட்டுக்காக நிறைய கஸ்டமர் அதிகம்.
அப்படியா?
ஆமாம், நம்மளுக்கு எங்கே இருந்தாலும் தேடி வந்துட்டு இருப்பாங்க.
டிஃப்ரெண்ட்டாக பண்ணிட்டு இருக்கீங்க. இட்லிலாம் கூட பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், இட்லி ப்ளஸ் வந்து முட்டை தோசை, சாதா தோசை, இது எல்லாமே ஃபுல்லாக இங்கே வந்தீங்கன்னா ஸ்நாக்ஸாக இருந்தாலும் சரி, ஆமாம், நெக்ஸ்ட் சைட் டிஷ் எல்லாமே நம்மள்ட்ட.
எல்லாமே ஒரு டின்னரை வந்து ஸ்நாக்ஸ் முடியலனாலும் பரவாயில்ல, டின்னர் வர முடியலன்னா இங்கே வந்து முடிச்சிக்கலான்ட்டு. சரி, உங்கள் கடை பேர் என்னது?
சஷ்வந்த் தான் பையன் பேர், சஷ்வந்த் டிஷ் கார்னர்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு.
சஷ்வந்த். இந்த கடை ஆக்சுவலாக எங்கே இருக்கு?
நம்ம அஸ்வினி ஹாஸ்பிட்டல் இங்கே இருக்குது, இங்கே பக்கத்தில் அது அஸ்வினி ஹாஸ்பிட்டல், அதுலேருந்து அப்படியே பக்கத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா கதிர்காம ரோடு.
Okay, Ashwini. Okay okay
ஆமாம், கதிர்காம ரோட்டில் அஸ்வினி ஹாஸ்பிட்டல் கேட்டாலே சொல்லுவாங்க, அதுக்கு பக்கத்தில்.
okay. Gundupalayam அது.
ஆமாம், குண்டுபாளையம்.
எல்லா ஐட்டமும் நான் வாங்குவேன். ரைஸு, சிக்கன் நூடுல்ஸு, சூப்பு, எல்லா ஐட்டமும் நல்லாயிருக்கு. ரெகுலராக வாங்கி வரோம். அது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு வாங்கணும். ஆனால் எல்லா ஐட்டமும் நல்லாயிருக்கும்.
டேஸ்ட்லாம் வந்து
டேஸ்ட்லாம் சொல்லிற மாதிரி சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மீன்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ரேட்லாம் எப்படி சார்?
ரேட்டும் நியாயமான ரேட்டு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
Hi friends, welcome to South Indian web channel. Friends, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈவினிங் சமயத்தில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணும்போது நம்ம நண்பர்கள் வந்து ஒரு கடையை வந்து நம்மளுக்கு சஜஷன் பண்ணாங்க. எந்த கடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pondicherry யில் இருக்கிற இந்த வழுதாவூர் ரோட்டில் அஸ்வினி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சஷ்வந்த் டிஷ் கார்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை வந்து இருக்குது. அங்கே வந்து பாருங்கள் அப்படின்னாங்க. ஏன்பா அவ்வளோ தூரம் போனோம் எதுக்கு அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சமோசா, சிக்கன் சமோசா வந்து மற்ற இடத்துல வந்து போட்டு தருவாங்க. பட் ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் சமோசாவே வந்து பிரெட் கிராம்ஸ்லாம் வந்து போட்டு நல்லா பொற பொற பொறன்னு தருவாங்க அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபிஷ் வந்து ஈவினிங் சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கடாயில் போட்டு ஃபிஷ்ஷை வந்து அப்படியே டீப் ஃப்ரை பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டீப் ஃப்ரையும் இருக்குது, தவா ஃப்ரையும் வந்து இருக்குது அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. Chicken macaroni, chicken noodles, chicken fried rice இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபாய்க்கு வந்து ரொம்பவே வந்து குவான்டிட்டி அதிகமாக நல்லா டேஸ்ட்டாக வந்து தந்துட்டு இருக்காங்க. நீங்கள் அங்கே ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுனால சரி நானும் கிளம்பி வந்தேன். அப்புறம் வந்து பார்த்தேன், அந்த சமோசா போடும்போதே பார்த்தேன் நல்லா வந்து பிரெட் கிராம்ஸ்லாம் வந்து போட்டு பக்காவாக பண்ணியிருந்தாங்க. வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இவங்க கிட்ட வந்து ரொம்பவே ஒரு நியாயமான ரேட்டில் வந்து சேல்ஸ் பண்ணுறதா சொன்னாங்க. அப்படியே வந்து பார்த்ததும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சமோசா, சிக்கன் சமோசா 15 ரூபாய்க்கு தராங்க. அதுக்கப்புறம் இந்த மயோனஸு, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே ப்ரிப்பேர் பண்ணுறாங்களா. அது மட்டும் இல்லாமல் இந்த வாழை இலைங்க, ஸோ வாழை இலையில வச்சு தராங்க. பிரதர் என்ன பிரதர் நான் இந்த வாழை இலை எனக்கு மட்டும் இப்போ தான் தரீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், இல்லைங்க எப்பயுமேங்க இது இப்போ தொடங்குனதுல கடை தொடங்கின நாள் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வாழை இலையில தான் வந்து எல்லாருக்குமே கஸ்டமருக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ அந்த ஒரு விஷயமே வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ எது இருந்தாலும் சரி நம்ம இப்போ வந்து டேஸ்ட்டை பண்ணிடலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒன்று ஒன்றா சொல்கிறேன் இதோட ரேட்டும். நான் ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது, எனக்கு வந்து பக்காவாக ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிற இந்த கிறிஸ்பியான சிக்கன் சமோசா. இதை வந்து நம்ம இவங்க கொடுக்குற மைனஸில் வச்சு சாப்பிட்டா வேற லெவலில் இருக்கும். நாங்கள் நம்மளுக்கும் அந்த மாதிரி இருக்கா பார்க்கலாம். ஆக்சுவலாக இது உள்ளே இருக்கிற சிக்கன் வந்து ஜூஸியாக இருக்குது. அது மாதிரி இருந்தாலே சூப்பராக இருக்கும். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சமோசாக்குள்ளே தானே இருக்குது, சிக்கன் எப்படி இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பண்ணானே சிக்கனை வந்து ரஃப் சிக்கன்லாம் வந்து வச்சு அனுப்பிச்சிடுவாங்க. இதில் இருக்க சமோசாவில் இருக்கிற சிக்கன் வந்து நல்ல ஜூஸியாக இருக்குது. முக்கியமாக வந்து இது சமோசா வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நார்மல் சமோசா மாதிரி இல்லாமல் நல்லா வந்து க்ரன்ச்சியாக இருக்குது. சமோசா விலை வந்து 15 ரூபாய். அந்த கோஸை நம்ம கட்சிக்கலாம். இது கோஸ் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி தான் இருக்கும். புளிப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ இவங்களோட சிக்கன் போண்டா, இவ்வளோ பெரிய போண்டா வெறும் வந்து 10 ருபீஸ்க்கு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து சிக்கன் போண்டா. ஸோ இதுவும் வந்து இவங்க மைனஸ் தொட்டு சாப்பிடுவோம். இவங்க உள்ள ஸ்டஃப் பண்ணுற இந்த சிக்கன் தான் மேட்ரு. நல்லா ஜூஸியான சிக்கன் வைக்கிறாங்க உள்ள. நீங்களே சாப்பிட்ருப்பீங்க, ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா சிக்கன் போண்டாக்குள்ளே பயங்கர ரஃப் சிக்கன் இருக்கும். செம்ம டேஸ்ட்டு. இவங்க சிக்கன் 65 சொல்லணும்னா நல்லா வந்து ஜூஸியாக பண்ணுறதா சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க 65. அப்பா செம பக்கவாக இருக்குது. ஏதோ பன்னீர் சாப்பிட்ற மாதிரி இது. இது பார்த்தீங்கன்னா ஒரு முரட்டான கறி தான் இது. ஆனால் நல்லா குக் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது. இங்கே பாருங்க, செம சூப்பராக இருக்குது. ஸோ 65 எல்லாம் வந்து இப்போ தான் குக் பண்ணணும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டா அந்த பன்னீர் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். எனக்கு அப்படின்னா தான் பிடிக்கும். சூப்பராக இருக்குது. இவங்க 65 மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். செம்ம ஜூஸியாக இருக்குங்க. இந்த கடையோட நான் ரொம்பவே ஹைலைட்டுன்னு சொல்லுவேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா தவா ஃபிஷ் ஃப்ரை ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா நியாயமாக இருக்குது. 50 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 மீன் தராங்க. ஸோ இதை வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இவ்வளோ பெரிய சைஸ் மீன் ஒரு ரெண்டு வந்து 50 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணாங்க. முந்திரி சில டைம் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும் போல இருக்கு. 3 கூட 50 ரூபாய்க்கு தருவாங்களாம். நல்லா அந்த பெப்பரோட இதெல்லாம் இருக்குது, செம்மையாக இருக்குது. மேலே பெப்பர்லாம் தூவி விட்டேன். மசாலாலாம் நல்லா வந்து பிடிச்சிட்டு இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இங்கே பாருங்கள், ஃபிஷ் பஜ்ஜி. இது வந்து ஒன்று வாங்கினா 10 ரூபாவா. இவ்வளோ பெரிய ஃபிஷ் பஜ்ஜி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 3ஆ வாங்கினா 20 ரூபா தான் பிரதர் அப்படின்னாங்க. எப்பா இங்கே பாருங்களேன் எவ்வளோ பெருசு. இது மாதிரி ஒரு 3 எப்படி இருக்குது பார்க்கலாம். சுட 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 போட்டு வந்திருக்காங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. 20 ரூபாய்க்கு 3 மீன் பஜ்ஜி. பா செம்ம. இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையுமே சொல்கிறேன், ஒரு பட்ஜெட் கூட கிடையாது, ரொம்பவே கம்மி விலைன்னே சொல்லலாம். இது செம்ம ஒர்த்துங்க. இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ஒர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மக்ரோனி மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒர்த்து. 60 ருபீஸ்க்கு செம்ம குவான்டிட்டி. பா சரி, டேஸ்ட் எப்படி இது பார்ப்போம். இந்த எல்லாத்தையும் வாழையில போட்டு பண்ணுறதே செம்மையாகுது. நிஜமாக சொல்கிறேன், பா இந்த மக்ரோனி சரியான டேஸ்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதை 2 பாதியாக போட்டால் கூட ஒரு டப்பா நிறையா போட்டு 40 ருபீஸ் 40 ருபீஸ் சேல்ஸ் பண்ணால் கூட 80 ரூபா கச்சிரும் போல இருக்குது. ஆனால் இவங்க 60 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ குவான்டிட்டி கொடுத்துக்கிறாங்க. உண்மையுமே சொல்கிறேன், சரி ஒர்த்து, செம்ம ஒர்த்து இந்த மக்ரோனி. உங்கள்கிட்ட நூடுல்ஸு ஃப்ரைட் ரைஸு இதே ரேட்டு தான், 60 ரூபா தான். செம்ம டேஸ்ட்டுங்க. ஸோ இவங்க இட்லி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இப்போ எதுக்காக அது வாங்கினேன்னா, ஒரு பிரதர் வந்து சொல்லிட்டு போனார், இங்கே வந்து இட்லி மீன் குழம்பு டேஸ்ட் பண்ணுங்கன்னு. மீன் குழம்பு தான் முக்கியமாக டேஸ்ட் பண்ணேன், ரொம்ப பிடிச்சது மீன் குழம்பு. இந்த மீன் குழம்பு அவங்க அம்மா தான் வந்து செய்கிறாங்க. அம்மா கையில் சாப்பிட்ற மீன் குழம்பு எப்படி இருக்குமோ அந்த லெவலில் இருக்குது. இவங்ககிட்ட எல்லாத்துக்கும் வாழை யூஸ் பண்ணுறது அதுக்காகவே வந்து பாராட்டணும். நிறைய பேர் வந்து வாழை யூஸ் பண்ண மாட்டாங்க. எனக்கு ஏகப்பட்ட பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, வாழை யூஸ் பண்ண சொல்லுங்கள், வாழை யூஸ் பண்ண சொல்லுங்கன்னு. அதுக்கெல்லாம் வந்து தேவைப்படாத ஒரு கடையாக தான் இருக்குது. வாழை ஆல்ரெடி யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ சாப்பிட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இவ்வளோ தூரம் நம்ம இந்த வழுதாவூர் ரோட்டில் வந்து டேஸ்ட் பண்ணது பக்காவாக இருக்குது. பட்ஜெட்குள்ளே ஒரு ஸ்நாக்ஸ், நான்வெஜ் ஸ்நாக்ஸ்லாம் நிறையா சாப்பிட்ணும் அப்படின்னாலும் சரி, டின்னரை முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மிகச்சிறந்த கடை இது. ரியலி ரியலி ஒர்த்து. மக்ரோனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி செம்ம அதிகம், டேஸ்ட்டும் அதிகம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 ரூபாய்க்கு விற்க வேண்டிய மக்ரோனி வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபாய்க்கு தான் சேல்ஸ் பண்ணாங்க. இவ்வளோ குவான்டிட்டி வந்து 60 ரூபாய்க்கு யாருமே தர மாட்டாங்க, ரொம்பவே கம்மி பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 80 ரூபாய்க்கு வாங்குற அந்த குவான்டிட்டி வந்துருக்கு. முக்கியமாக வாழையில செம்மையாக பண்ணுறாங்க. ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த கடையில் வந்து நம்ம South indian web channel அப்படின்னு பேரை சொன்னீங்கன்னா 30% 50% அப்படின்னு எதையும் வந்து இங்கே குறைக்கலாம் மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நியாயமான ரேட்டுக்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து கம்மியான பட்ஜெட்டில் நல்ல நான்வெஜ்லாம் வந்து சூப்பராக சாப்பிட்ணும், டேஸ்ட்டாக சாப்பிட்ணும், குவாலிட்டியாக சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக இங்கே வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். டிசப்பாயிண்ட் ஆக மாட்டீங்க, சூப்பராக இருக்குது. ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.